வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, வயிற்று புற்றுநோய்க்கு ஆப்ரேஷனோட பெனிஃபிட்ஸ். அதாவது ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா? ஏன்னா முதல்ல வந்து நம்ம பேஷண்ட்ஸ் எல்லாம் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு நம்ம வந்து ஒரு அவங்க சொல்கிற சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸை வச்சு ஒரு கேன்சர்னு ஒரு டயக்னோஸ் பண்ணுறோம்னா முதல்ல அவங்க கேட்குறது கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணுமா? ஏன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இருக்க, ஒரு மாத்திரை மருந்துலேயே அதை குணப்படுத்த முடியாதா? ஏன்னா எல்லாருக்கும் ஆப்ரேஷன் ஒரு பயம் இருக்கலாம். பட் அவங்க ஜென்ரலாக கேட்குற கேள்வி, இப்போ தான் டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, அதை பண்ணக்கூடா பண்ணாமல் தடுக்க முடியுமா அப்படிங்கிறதான். ஸோ முதல்ல வந்து நம்ம சொல்லியிருக்கோம், Cancer அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற நார்மலாக இருக்கிற செல்லு அது ஒரு மியூட்டேஷன், அந்த ஜெனட்டிக் லெவலில் அது ஒரு டேமேஜ் ஆகி தன்னிச்சையாக கண்ட்ரோல் இல்லாமல் வளர்றது தான் Cancer. அது எங்கே வேணால் வரலாம். ஸோ ஸ்டமக்கில் வருது அப்படிங்கும் பொழுது ஜென்ரலாக அது எங்கே வருதுங்கிறத பொறுத்துங்கிறது. பட் அதை விட முக்கியமாக எனி Cancer, முதல்ல உடம்புல Cancer சொல்லிட்டா கண்ணால் பார்க்கக்கூடிய எந்த கேன்சராக இருந்தாலும், இப்போ வயிற்றுக்கு உள்ளே இருந்தாலும் அதை சிடி ஸ்கேன் மூலமாக கண்ணில் பார்க்கலாம், இல்லை காலில் இருக்குது, தலையில் இருக்குது, எங்கேனுமே நம்மளால் ஒரு ஸ்கேன் மூலமாக ஏதோ இல்லை நம்மளால் பார்க்கக்கூடிய கேன்சரை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சர்ஜரி தான் ஒரு சிறந்த ட்ரீட்மெண்ட். இப்போ பிளட் Cancer அது கண்ணில் பார்க்க முடியாது, எதுலேயுமே பண்ண முடியாது. அப்போனா அதுக்கு வேணால் வெறும் கீமோதெரப்பி அதெல்லாம் வச்சுக்கலாம். பட் எந்த கேன்சராக இருந்தாலும் அதோட ஃபஸ்ட் வந்து என்ன செல் ஆஃப் ஆரிஜின். இப்போ ஸ்டமக்குன்னு சொன்னாலுமே எந்த செல்லுலேருந்து ஆரம்பிக்குது, அதிலே நிறைய டைப் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. அதேமாதிரி ஸ்டேஜ், எந்த ஸ்டேஜ், ஸ்டேஜ் ஜீரோவில் ஆரம்பித்து ஸ்டேஜ் ஃபோர் வரைக்கும். ஃபோருங்கிறது ரொம்ப ஜாஸ்தி, ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுங்கிறது அது ஒரு லெவல் பொறுத்து அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது கிரேட், எவ்வளோ ஹை கிரேட், ஹை கிரேட்னா அக்ரெசிவாக ரொம்ப ஒரு வீரியமாக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். அடுத்தது பேஷனோட கண்டிஷன். இப்போ ஏஜ்டு இருப்பாங்க, இப்போ ஒருத்தர் எம் எண்பது வயசு இருக்கிறாங்க, அனசீசியா ஃபிட்னஸ் கொடுக்க முடியாது, இல்லை சர்ஜரி அவங்களால தாங்க முடியாது, அப்படி இருக்கிறவங்களுக்கு அது வேறு மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் சர்ஜரியை டிசைட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே சர்ஜரி தான் ஃபஸ்ட் இது. சர்ஜரி முடிஞ்ச பிறகு அந்த பயாப்சி ஃபுல் ரிப்போர்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீமோதெரப்பி தேவையா, ரேடியோ தெரப்பி தேவையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து போய் போகலாம். ஸோ சர்ஜரி தான் முக்கியமாக அதோட இது. அந்த சர்ஜரியோட பர்பஸ் என்னென்னா, முதல்ல இப்போ வந்து ஒருத்தருக்கு கட்டி இருக்குது அப்படிங்கும்போது அந்த கட்டி வந்து அவங்களுக்கு வலி கொடுக்கலாம், இல்லை அது வந்து ஒரு நாசியா, வாமிட்டிங், அது மாதிரி ஒரு எப்பவுமே வாந்தி வர மாதிரி, இல்லை ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி குமட்டல் இருக்குது, சாப்பிட முடியல. இப்போ வந்து கட்டி வந்து அந்த வயிற்றோட மேல் பகுதியிலேருந்து சாப்பாடு உள்ளே போகாது, இதை மாதிரிலாம் இருக்குது. இல்லை அதுலேருந்து ரத்தம் கசியும், கசிஞ்சு கசிஞ்சு மோஷன் கருப்பாக போகலாம், இல்லை ஹீமோகுளோபின் கம்மியாகி இதாகும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு முதல்ல அந்த கட்டியை எடுத்தால் தான் அவங்களால அட்லீஸ்ட் கொஞ்சமாக சாப்பிட முடியும். ஸோ அதுக்காகவும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணலாம். ஸோ அடுத்தது கட்டியோட அளவு, இப்போ வந்து ஒரு கட்டி இருக்குது, ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு ஐம்பது கிராம் இருக்குது அப்படின்னா நம்ம ஐம்பது கிராம் அப்படியே எடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் நாளைக்கு நம்ம ஒரு ரேடியோ தெரப்பியோ இல்லை கீமோதெரப்பியோ கொடுக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதை குறைச்சிக்கலாம். இப்போ இதே நிறைய அந்த ஐம்பது கிராம் அங்கே இருந்ததுன்னா நிறைய கீமோதெரப்பி நிறைய ரேடியோ தெரப்பி கொடுக்கணும். அப்போது அதோட பாதிப்புகள் நிறைய இருக்கும். So side effects of chemotherapy radiotherapy நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த ஆப்ரேஷன் என்ன பண்ணுன்னா பரவுற தன்மையை குறைக்கும். இப்போ Stomach Cancer பக்கத்தில் இருந்து அந்த லிம்ஃப் நோட் நரி அந்த லிம்ஃப் நோடுக்கு போகாமல் பக்கத்தில் பரவுறதை தடுக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் அதோட மெயின் பார்ட். ஸோ க்யூரேட்டிவ், அதாவது நம்ம வந்து சர்ஜரியோட அட்வான்டேஜ் என்னென்னா முதல்ல Cancer கட்டி முள்ளே எடுத்துடுறோம். அடுத்தது இந்த மாதிரி வலி, பிளட் ப்ளீட் ஆகிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, குமட்டுறது, இல்லை அடைப்பு, இதெல்லாம் நீக்கிறது. அடுத்தது சைடில் பரவுறதை பரவுறதை நம்ம குறைக்கலாம். அடுத்தது அந்த செல்களோட Cancer செல்லோட அளவை குறைக்கிறனால அந்த கீமோதெரப்பி ரேடியத்தோட அளவு மெடிசன் அளவு குறைக்கிறது, ப்ளஸ் அதோட சைடு எஃபெக்ட் குறைக்கிறது, இதெல்லாம் ஒரு பார்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரி ஸ்டேஜ் ஃபோர், இது வந்து நம்மளால் க்யூரேட்டிவ், அதாவது குணப்படுத்த முடியாது. பட் ஒரு ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவங்க இருக்கிற காலம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ சப்போஸ் கட்டி பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஆப்ரேட் பண்ண முடியாது, இனாப்ரபிள் அப்படிம்பாங்க, இல்லைன்னா அன்ரிசெக்டபுள், ரெண்டு விதமாக சொன்னாலுமே ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னா அப்போது சில நேரங்கள் ஆப்ரேட் பண்ணி எப்படி இப்போ சொன்ன மாதிரி அவங்களால சாப்பிட முடியல, அடைக்குது அப்படிங்கும் பொழுது ஸோ அந்த அடைப்பை மட்டும் நம்ம ஏதாவது ஒன்று கட்டிய லைட்டை எடுக்கலாம், இல்லைன்னா பைபாஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ என்ன ஆகும், அவங்களால அவங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக சாப்பிடுவாங்க. அது நம்ம சாப்பிட்றது இந்த டேஸ்ட் தெரியணும் இல்லையா? இப்போ வெறும் வயிற்றுல டியூப் போட்டு அது மூலிமா சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு போகுது, பட் ஆனால் டேஸ்ட் தெரியாது. பட் இதில் கொஞ்சம் டேஸ்ட் தெரியும். So quality of life improve ஆகலாம். இல்லை சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீட் ஆகிட்டே இருக்கும், ரத்தம் வந்து கசிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை கட் பண்ணி எடுக்கிறனால அந்த ப்ளீடிங் குறையும், ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் அப்படிம்பாங்க. அதுக்கும் ஆப்ரேஷன் வந்து ஒரு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் வெளியே வராது, அடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அப்போ அதை பைபாஸ் பண்ணி வெளியே குடலை வெளியே வைக்கிறது, இதை மாதிரி சில ஆப்ரேஷன். ஸோ ஆப்ரேஷனுங்கிறது ஒரு முக்கியமான கேன்சரில், அதுவும் புரிகிற மாதிரி சொன்னால் பார்க்கக்கூடிய கேன்சரில் எல்லாத்துக்கும் அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். அதுக்கு அடுத்தது அது ஒவ்வொரு கேன்சருக்கும் சொல்கிற மாதிரி கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி தேவை இருக்கலாம். இந்த ஆப்ரேஷனுங்கிறது க்யூரேட்டிவ், நைன்ட்டி பர்சன்ட் க்யூரேஷன் ஒரு அச்சீவ் பண்ணுறது, அதுக்காகவும் பண்ணலாம். இல்லை பேலியேட்டிவ், பேலியேட்டிவ்னு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, பட் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு வலி இல்லாமல் ஒரு ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை கொடுக்கறதுக்கும் எய்ம் பண்ணியும் பண்ணலாம். அது உங்கள் டாக்டர் வந்து அவங்களுக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வணக்கம்.